அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தால் இந்த ஆண்டு, அதாவது 2024 வெளியிடப்பட்ட CORH-5 அப்படிங்கிற ஒரு நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. CORH-5 இந்த நெல் ரகம் 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தால் கண்டுபிடிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பை பற்றி பார்த்தோம் அப்படின்னா சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. பயிரின் தன்மையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நடுத்தர குட்டை பயிராகவும் நின்று வளரக்கூடிய தன்மையுடைய ஒரு நெல் ரக வகையை சார்ந்ததாகவும் இந்த நெல் ரகம் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட நோய் எதிர்ப்பு திறனை பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகம் பொதுவாக நெல் சாகுபடியில் ஏற்படக்கூடிய தண்டு துளைப்பான், குலை நோய், வெள்ளை தத்துப்பூச்சி, பச்சை தத்துப்பூச்சி போன்ற நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தை எந்த பட்டங்களில் பயிரிடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகத்தை பின் சம்பா, தாளடி போன்ற பட்டங்களில் பயிர் செய்யலாங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட ஆயுட்காலத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த நெல் ரகம் CORH-5 அப்படிங்கிற இந்த நெல் ரகம் 125 நாட்கள்லேருந்து 130 நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட மகசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகத்தோட மகசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக 6500 கிலோ மகசூல் தரக்கூடியதாக இருக்குங்க. இது ஒரு வீரிய ஒட்டு ரக நெல் ரகமாக இருக்குங்க. அவ்வளவுதான் இந்த CORH-5 அப்படிங்கிற இந்த நெல் ரகம் பற்றிய தகவல்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நெல் ரகங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி உழவர்களே.